மனுஷன் உள்ளான மனுஷிக்குள்ள என்ன வரணும்? விசுவாசம் வரணும். அப்போ நமக்குள்ள என்ன வரணும்? அந்த விசுவாசம் வரும் பொழுதுதான் அந்த உள்ளான மனுஷன் மாறுறான். யாருக்குள்ளெல்லாம் விசுவாசம் வரலையோ அவன் ஒரு நாளும் மாற மாட்டான், மாம்சத்திலேயே இருப்பான். ஆனா விசுவாசம் வரும் பொழுது உள்ளான மனுஷன் உள்ள வரான். அவன் என்ன பண்றான்? நேத்து செஞ்சேன் பாவம், ஆனா இன்னைக்கு அவன் என்னவா மாறுறான்? புதிய மனுஷனா மாறுறான். அல்லேலூயா. அப்ப தேவனுடைய சித்தம் படிப்படியா ஒரு மனுஷனுக்குள்ள மாறுதா? அப்ப நமக்குள்ள முதல்ல மாறணும். ஆமென். முதல்ல நான் கொடுக்காதவனா இருந்தேன், இப்ப நான் விசுவாசிக்க ஆரம்பிக்க கொடுக்க ஆரம்பிக்கேன். அப்ப நாளுக்கு நாள் நான் மாறுதனா? ஆமென். முதல்ல நான் தேவனை நம்பாம இருந்தேன், இப்ப நான் நம்புறேன். அப்புறம் என் இருதயம் என்ன பண்ணுது? உள்ளான மனுஷன் மாறுறான். ஆமென். அப்ப விசுவாசம் இருக்கிற இடத்துல மாற்றம் வருகிறது. அல்லேலூயா.